ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போயாவது ஒரு முறை இந்த மாதிரியும் நடக்க தான் செய்யுது. நேற்று பார்த்தீங்கன்னா இட்லியும் பீனட் சட்னியும் ஆர்டர் வந்திருந்தது. 8 இட்லி போல் வந்திருந்தது. ஒரு 5-6 ஆர்டர் இருந்ததுனால இட்லி செய்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி, அதனால் பார்த்தீங்கன்னா ரைடரே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டார். கஸ்டமர் வந்து கேன்சல் பண்ணலை, ரைடர் வந்த ரைடர் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டார். சரி, அதை அப்படியே எடுத்து வச்சிருந்தேன், காலைல ஏதாவது சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. பீனட் சட்னி அப்படியே எடுத்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் இட்லி மட்டும் பார்த்தீங்கன்னா இட்லி உப்புமா மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன். அதன் பிறகு வந்த ஆர்டர் தான் இந்த சின்ன வெங்காயம் வத்த குழம்பு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வத்த குழம்பு ஆர்டர் வருது. இதுலேயும் அதிகமாக வர்றது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் வத்த குழம்பு தான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வத்த குழம்பாவது நம்மக்கிட்டேருந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்து வத்த குழம்பு ஆர்டர் வந்துனே இருக்கும். உங்களுக்கும் வத்த குழம்பு ஆர்டர் வேணும்னா வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டரும் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.